என் பேர் வந்து கருப்பசாமி. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர். எனக்கு வந்து இந்த கழுத்து வலி, சோல்டர் வலி, இடுப்பு வலி, முட்டு வலி, தலை இப்படி திருப்ப முடியாது, இப்படி திருப்ப முடியாது, மேலே திருப்ப முடியாது, எல்லா பிரச்சனையும் இருந்துச்சு. 4-5 வருஷமாவே இருக்கு. இப்போ அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் டாக்டர் சாரை பார்க்க வந்தேன். எப்போதுமே வலி இருக்கும் சார்.
எப்பயுமே வலி இருக்கும்.
ஆமாம், நைட்டில் வந்து அதிகமாக உள்ள வலி இருக்கும்.
நடக்கும் பொழுது உங்களால் நல்லா நடக்க முடியுமா? உட்கார முடியுமா? ஒரு வண்டி ஓட்ட முடியுமா? அதெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
வண்டி கூட ஓரளவு ஓட்டி, சின்ன வண்டி ஓட்டிக்கிடுவேன். நடக்க முடியாது, ஜாஸ்தி நடக்க முடியாது. கொஞ்சம் தூரம் நடந்தால் 100 மீட்டர் கூட நடக்க முடியாதுன்னு.
நடந்தா என்ன பண்ணும்?
நடந்தால் மூச்சு வாங்கும். இந்த கழுத்து முன்னாடி வர ஆள் நமக்கு தெரிய மாட்டேங்குது, கழுத்து கீழே இருக்கிறதுனால.
உங்களோட முக்கியமான பிரச்சனையே கழுத்து கீழே இருக்கதான் பிரச்சனை.
கழுத்து ஆமாம், பிரச்சனை பிரச்சனை.
கழுத்து வந்து குனிஞ்சு இருக்கதான் பிரச்சனை. ஓகேங்க சார். இப்ப வந்து ஒரு வாரம் ஆச்சு நீங்க வந்து.
ஆமாம், ஓரளவு பரவாயில்ல சார்.
இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு?
இப்போ வலி அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரியல சார்.
எல்லா வலியுமே குறைஞ்சிருச்சு.
ஆமாம்,
கழுத்து உங்களுக்கு ரெடி பண்றதுக்கு நம்ம உட்காந்து ஃபுல்லா இன்னும் ஒர்க் பண்ணணும் சார்.
சரி சார்.
அது நம்ம குறைந்தபட்சம் வந்து ஒரு மாசமாவது ஒர்க் பண்ணணும். அப்பதான் வந்து கழுத்து நேரம் ஆகும்.
சரி சார்.
அது வரைக்கும் நம்ம வந்து கழுத்து வந்து, ஏன்னா இத்தனை வருஷமா நம்ம கழுத்து இப்படி ஆனதை வந்து திரும்பி நார்மலாக்குன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
சரி சார்.
ஃபுல்லா உட்காந்து ஒர்க் பண்ணணும்.
சரி.